எல்லாம் அழைத்து, இந்து சகோதரர்களா வாருங்கள், கிறிஸ்தவ சகோதரர்களா வாருங்கள், பேசுவோம். உங்களுக்கு எங்களை பற்றி என்ன சந்தேகமா இருந்தாலும் கேளுங்கள். இந்த தமிழகம் இன்றைக்கு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்றால் என்ன காரணம்? இந்த தமிழகத்திலே எந்த விதமான மத கலவரங்கள் வராமல் இருக்கிறது என்றால், மதத்தின் பெயரால் எந்த விதமான பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறது என்றால், கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த தமிழகம் ஓரளவு அமைதி பூங்காவாக பேணி பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்றால் என்ன காரணம்? தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத், இந்த இஸ்லாமிய சமுதாயம் செய்து கொண்டிருக்கின்ற மிக உன்னதமான ஒரு மனிதநேய பணி. நீ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் எங்களை பற்றி தப்பும் தவறுமான ஒரு தகவல் உன்னிடத்தில் போதிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் கொள்ளைக்காரர்கள் என்றும் தீவிரவாதிகள் என்றும் வன்முறையாளர்கள் என்றும் நாங்கள் பெண்ணினத்தை அடிமைப்படுத்துபவர்கள் என்றும் தவறான போதனைகள் செய்யப்பட்டிருக்கிறது. வாருங்கள், எங்களை பற்றிய எப்பேற்பட்ட சந்தேகங்களாக இருந்தாலும் கேளுங்கள், உங்களுக்கு நாங்கள் நிவர்த்தி செய்கின்றோம். புரிந்துணர்வோடு வாழ்வோம். உங்களை பற்றி நாங்கள் அறிந்து கொள்கிறோம், எங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நம்மிடத்திலே அமைதி பூங்கா நிலவ வேண்டும். வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய தத்துவம் உண்மையாக மலர வேண்டும். வாருங்கள் என்று சொல்லி இந்த தமிழகத்தில் பல நூற்றுக்கணக்கான இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கின்ற மத மனித நேய மத நல்லிணக்க நிகழ்ச்சியை இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் செய்து வருகிறது என்றால், அந்த மத நல்லிணக்க நிகழ்ச்சியின் மூலமாக இந்த தமிழகத்தில் முஸ்லிம்கள் கண்ணியமாக பாதுகாக்கப்படக்கூடிய வகையில, அவர்கள் பாதிக்கப்படுகிற வகையில, ஓரளவு அவர்களை பார்த்து மதிப்பு தரக்கூடிய வகையில, இவர்கள் தீவிரவாதிகள் இல்ல, இவர்கள் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்பட்ட அப்பாவிகள் என்று நம்முடைய நியாயமான இந்து சகோதரன் அறியக்கூடிய வகையில, நியாயமான முறையில கிறிஸ்தவ சகோதரர்கள் அறியக்கூடிய வகையில நாம் செய்து கொண்டிருக்கிற இந்த மனிதநேய நிகழ்ச்சிகள். அதுலயும் பாருங்க, எந்த போர்க்களத்தை பற்றி நீங்கள் தவறான விளங்கியிருக்கிறீர்களோ, கண்டவுடன் வெட்டுங்கள் என்று திருக்குரான் சொல்லுகிறது என்று சொல்லி தவறான போதனை மக்களிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ, அந்த திருக்குரான் இப்படிப்பட்ட தத்துவத்தை சொல்லவில்லை. அந்த திருக்குரான் போர் தர்மத்தை சொல்கிறது, போரில் செய்ய வேண்டிய பணியை சொல்கிறது. நபிகள் நாயகம் எங்களுடைய உன்னத தலைவர், உத்தம தோத தூதர் எங்களுக்கு போதித்த போதனை என்ன தெரியுமா? போர்க்களமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய நீர்நிலைகளை அழித்து நாசமாக்க கூடாது, அந்த நாட்டு தூதர்களை கொல்லக்கூடாது, அவர்களுடைய பெண்களை நாசமாக்க கூடாது, அவர்களை கொல்லக்கூடாது, அவர்களை சிறுவர்களாக இருந்தால் அவர்களை கொல்லக்கூடாது. உங்களிடத்தில் வலிய சண்டை போட வந்தால் மட்டும்தான் நீங்கள் போர் செய்யலாம், உங்களிடத்தில் சரணடைந்தால் போர் கிடையாது என்றுதான் எங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இந்த இஸ்லாம் தீவிரவாதத்தை தூண்டவில்லை, இந்த தீவிரவாதத்தின் பெயரால் இந்த மக்கள் மாண்டு போய் கொண்டிருக்கிற தீவிரவாத தீவிரவாதிகள் என்று தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கிற மக்களை உண்மையாளர்களாகவும் ஒழுக்கமிக்கவர்களாகவும் பண்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயமாக இந்த தமிழகத்தில் இஸ்லாம் ஒரு இணைய மார்க்கம் என்கின்ற நிகழ்ச்சியை நாம் நடத்துகிறோம் என்றால் இவை அனைத்திற்கும் வித்திட்ட விதை எது? நம்மை இப்படிப்பட்ட மனிதநேய காரியங்களை செய்ய தூண்டியது எது? அவசர காலத்திலே ரத்த தானம் செய்வதற்கும் மருத்துவ முகாம்கள் நடத்துவதற்கும் அவனுக்காக வேண்டி வாரி வழங்குவதற்கும் நம் உடல் பொருள் ஆவியெல்லாம் அர்ப்பணிப்பதற்கும் நம்மை தள்ளியது எது தெரியுமா? படைத்த இறைவன் மீதுள்ள நம்பிக்கை. ஓர் இறைவன் இருக்கின்றான். இந்த அகில உலகத்தையும் அந்த சராசரங்களையும் படைத்தவன் ஓர் இறைவன். அந்த ஒரு இறைவன் தான் உங்களை பல கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் பல்கி பெருக செய்திருக்கின்றான். அந்த ஓர் இறைவனை நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு அஞ்ச வேண்டும், மனித உரிமைகளை பேணி நடக்க வேண்டும். மனித உரிமைகளை பேணுவதில் நீங்கள் கண்காணிப்போடு இருக்க வேண்டும். அவர்களுடைய எந்த விதமான உரிமை மீறலிலும் நீங்கள் ஈடுபட்டு விடக் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த மனித நேயத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே நபி தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு தங்குவதற்கு குடிசை வீடு கூட கிடையாது, நாங்கள் மரத்தடியில் தான் தங்க வேண்டும், அல்லது பாதை ஓரத்திலாவது நாங்கள் அமர்ந்து கொள்கிறோம் என்று சொல்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மரத்தடியில் தங்குவதாக இருந்தால், பாதையின் ஓரத்தில் தங்குவதாக இருந்தால் அதற்குரிய கடமையை செய்ய வேண்டும். என்ன கடமை? கல்லுல் பசர், பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். பாதையின் ஓரத்தில் இருக்கிற பொழுது ரோட்டில் வருபவர்களை உங்களுடைய கடைக்கண் பார்வையால் பார்க்க கூடாது, பார்வையை தாழ்த்துங்கள். அந்த ரோட்டில் நீங்கள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது, அமர்ந்து கொண்டிருக்கிற பொழுது, பிறர் சென்று கொண்டிருக்கிற பொழுது மக்களுக்கு தீங்கு தரும் பொருள் இருந்தால் அதை அகற்றுங்கள். அந்த ரோட்டிலே நீங்கள் அமர்ந்திருந்தால் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். அந்த ரோட்டிலே மலம் கழித்து விடாதீர்கள், நிழல் தரும் இடங்களிலே மலம் கழித்து விடாதீர்கள். இத்தகுல் ஆனீன், சாபத்திற்குரிய இரண்டு காரியத்தை விட்டு நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். மக்கள் ஓய்வு பெறுகின்ற இந்த நிழல்ல போய் மலம் கழித்து விடாதீர்கள். மக்கள் அந்த மரத்தடியில் போய் இருப்பார்கள், அங்க மலம் கழித்து விடாதீர்கள். பாதையில மலம் கழிக்காதீர்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், அண்டுவதற்கு ஒரு இடம் இல்லை. ஏன் அவ்வளவு நாற்றமாக இருக்கிறது? ஒரு இடம் பேருந்து நிலையம், தண்ணி இருக்கிறது, வசதி இருக்கிறது, ஆனால் கழிவறை எப்படி நாசமா இருக்கிறது? அந்த அளவிற்கு மனித உரிமையை பேணாத சமுதாயம் இன்றைக்கு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இஸ்லாம் சொல்கிறது, பொது ரோடு அது அனைவருக்கும் சொந்தம், உன் இஷ்டப்படி நடக்கல நினைச்சிடாத, மக்களுடைய நலனை பார். எச்சில் துப்பினாலும் கூட ஒரு பரிகாரம் இருக்கிறது. அடுத்த மேல விழக்கூடாது, தெரிச்சிடக்கூடாது, அவன் காலில் மிதிச்சிடக்கூடாது, அவனுக்கு நோய் வந்துடக்கூடாது. எச்சில் துப்பினால் அதற்கு ஒரு பரிகாரம். அட குற்றம் செஞ்சாதான் பரிகாரம். இவனுக்கு இயற்கையா வந்த எச்சிலுக்கு இதுவே ஒரு பரிகாரம் இருக்கிறது. என்ன? அதை மண் போட்டு மூடுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், எப்படிப்பட்ட ஒரு மனித நேயத்தை நமக்கு போதித்து காட்டிருக்கிறான் என்று பாருங்கள். இந்த அளவிற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழங்க இருக்கின்ற இந்த வழிகாட்டுதல் முறைதான், நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த போதனை தான், அல்லாஹ்வுடைய இந்த இறை வேதம் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்ற தத்துவங்கள் தான். நாளை மறுமை நாளில் நீங்கள் சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்று சொன்னால் கணவாயை கடக்க வேண்டும். இறைவன் சொல்கிறான், கணவாயை கடக்க வேண்டும். அதாவது ஒரு பள்ளம் இருக்கும், அந்த பள்ளத்தை நீங்க நிறைச்சிருங்க, நிறைச்சி மண்ணெல்லாம் போட்டு சமப்படுத்தி அதை தாண்டி போயிட்டா சொர்க்கத்துக்குள்ள போயிடலாம். இல்ல இந்த பள்ளம் உங்களை நரகத்துல தள்ளி விட்டுரும். பலாக்கத்தஹமல் அக்கபா, இவன் கணவாயை கடக்கவில்லை, அந்த பள்ளத்தை இவன் கடக்கவில்லை. வமா அதுராக்கமல் அக்கபா, நபியே கணவாய் என்றால் உனக்கு என்ன தெரியும், உனக்கு எப்படி தெரியும்? ஃபக்கு ரக்கபா, கணவாய் என்றால் அந்த கணவாயை கடப்பது என்றால், அந்த பள்ளத்தை சரி கட்டுவது என்றால், நீ நரகப்படுகொலைக்கு போகாமல் சொர்க்கத்திற்கு போவது என்றால், பசித்தவனுக்கு உணவளிப்பது, அனாதைகளுக்கு சேவை செய்வது, அடிமையை விடுதலை செய்வது, இதுதான் நீ சொர்க்கத்திற்கு போகக்கூடிய அந்த பாதையில் உள்ள பள்ளத்தை நிறைக்கக்கூடிய கற்கள், அதுதான் மேடு என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தந்திருக்கிற இந்த போதனை தான். எந்த அளவிற்கு தெரியுமா? யாராவது ஒருவன் இது போன்ற மனிதநேய பணிகளை செய்யாவிட்டால், மனிதநேய பணிகளை செய்ய மறந்தால் இறைவன் கேட்கிறான், அவன் இஸ்லாத்தை விட்டே வெளியேறியவனை போன்று கேட்கிறான். அர ஐ தல்லதி யுகத்திபு பித்தீன், மார்க்கத்தை மறுமை தீர்ப்பு நாளை பொய் என கருதக்கூடியவனை பார்த்தீர்களா? ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம், அவன் அனாதைகளை விரட்டுகிறான், தடுக்கிறான், உணவளிக்க மறுக்கிறான். வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன், பசித்தவர்களுக்கு உணவளிப்பதற்கு அவன் தூண்ட மாட்டேன் என்கின்றான். எப்படி இறைவன் சொல்றான் பாருங்க. அட மனித உரிமையை பேணு, நீ மறுமை நம்புறதுக்கு அழகு, அதான் அர்த்தம். நீ மனித நேயத்தோடு வாழு, அதான் நீ உண்மையான இறைவனுக்கு அடிபணிந்து வாழ்வதற்கு சமம் என்ற தத்துவத்தை இஸ்லாம் போதித்த காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பல்வேறு சேவை நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இங்கே தஞ்சை மாவட்டம் இதே அருகே உள்ள சுவாமிமலையிலே சிறுவர்களுக்கான ஆதரவு இல்லம், அனாதை இல்லம், அதற்கு அருகிலே வயதான காலகட்டத்திலே பிள்ளைகளால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கான முதியோர் ஆதரவு இல்லம், மதுரையிலே சிறுமியர்களுக்கான அந்த சின்னஞ்சிறு பிள்ளைகளா இருக்கக்கூடிய அந்த சிறுமிகள் தாய் தந்தை இழந்தவர்களாக இருந்தாலும் சரி, தாய் தந்தை இருந்தும் அவர்களால் பராமரிக்க முடியாதவர்களாக இருந்தாலும் சரி, அந்த சிறுமியர்களை அரவணைக்கக்கூடிய சிறுமியர் ஆதரவு இல்லம் என்று இந்த ஜமாத் வாழ்நாள் காலகட்டத்தில் பிற மக்களை வாழ வைத்தாயா? உன்னுடைய இரக்க குணத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டார்களா? அவர்களால் உன்னுடைய இரக்க குணத்தால் பாதுகாப்பு பெற்றார்களா என்று இறைவன் கேட்பான். அந்த மறுமை நாள் அதன் மீது உள்ள நம்பிக்கை தான் இந்த சமுதாயத்தை, இஸ்லாமிய சமுதாயத்தை பண்படுத்தி, இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை கண்ணியப்படுத்தி, இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை மடங்களை கடந்து, மொழிகளை கடந்து, ஜாதியை கடந்து, ஊரை கடந்து, தேசத்தை கடந்த மனிதநேய பணிகளை. தேசத்தை கடந்த மனிதநேயம் என்றால் இந்த ஜமாஅத்துடைய இளைஞர்கள் வளைகுடாவிலே வாழுகிறார்கள். மலேசியாவாகட்டும், சிங்கப்பூர் ஆகட்டும், வெளிநாடாக இருந்தாலும் சரி, சவுதி அரேபியா போன்ற அந்த வளைகுடா நாடுகளாக இருந்தாலும் சரி, அந்த ஊரிலே பத்தாயிரத்துக்கும் ஐயாயிரத்திற்கும் சம்பாதத்திற்காக வேண்டி சென்றிருக்கின்ற இந்த இஸ்லாமிய சகோதரர்கள், அங்கே பாதிக்கப்படுகின்ற ஒரு சகோதரன் இந்து சகோதரனாக இருந்தாலும் சரி, அவன் தன் முதலாளியின் மூலமாக பாதிக்கப்பட்டால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு சென்று, நீதிமன்றத்திற்கு சென்று நீதி பெற்று நஷ்டஈடு வாங்கி அவனை நல்ல முறையில் அனுப்பக்கூடிய ஒரு சமுதாயம். அவன் பாதிக்கப்படுகிற இடத்துல அவன் இறந்து விட்டால் அவனது சடலத்தை நல்ல முறையில் இவர்களுடைய குடும்பத்தார்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தன் பொருளாதாரத்தை வாரி வழங்கி அந்த இஸ்லாம் அல்லாத சகோதரனாக இருந்தாலும் சரி, அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் என்று வேறுபாடு பாகுபாடு இல்லாமல் அந்த சகோதரர்களுடைய சடலத்தை அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் வளைகுடா மற்றும் வெளிநாடுகளில் இருப்பார்களே ஆனால் அது இஸ்லாமிய சமுதாயம் மட்டும்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் மதங்களை கடந்த மனிதநேய பணிகளை இந்த இஸ்லாம் நமக்கு செய்ய தூண்டி இருக்கிறது. அந்த தூண்டுதலின் பெயரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை நோக்கி இஸ்லாத்தை விளங்காத முஸ்லிம் பெயர் தாங்கிகள் இருப்பார்களே ஆனால் வாருங்கள், உண்மை இஸ்லாத்தை நோக்கி உங்களை அழைக்கின்றோம். இஸ்லாத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை உண்மையாக தெளிவாக புரிந்து இந்த மனிதநேய பணியை, இந்த இரக்கமுள்ள பணியை, இந்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய கட்டாய கடமையான இந்த சேவையை நீங்களும் எங்களோடு சேர்ந்து செய்யலாம் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அதே போல இஸ்லாம் அல்லாத இந்து கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு நாம் சொல்லக்கூடியது, எங்களை இப்படிப்பட்ட ஒரு சேவையின்பால், இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தின்பால், இப்படிப்பட்ட ஒரு இரக்க குணத்தின்பால் எங்களை உருவாக்கியது, பண்படுத்தியது ஏக இறைவனை நம்ப வேண்டும் என்கின்ற இந்த இஸ்லாமிய அடிப்படை கொள்கைதான் என்பதை உங்களிடத்தில் பிரகடனப்படுத்திக் கொண்டு, இந்த இஸ்லாம் தான் இந்த மனித குலத்தில் எந்தவித தீண்டாமை இல்லாமல், ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால் ஏற்றத்தாழ்வு பாராமல் மனித குலம் ஒரு ஜோடிக்குத்தான் பிறந்தது. இன்றைக்கு இருக்கின்ற எழுநூறு கோடி மக்களும் இந்த உலகம் படைக்கப்படும் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஜோடியின் மூலம் தான் உருவானது. நம் அனைவருக்கும் ஒரே ஒருவன் தான் தகப்பன், நம் அனைவருக்கும் ஒரே ஒரு தாய் தான். அவர்கள் மூலமாகத்தான் உலகம் பல்கி பெருகி இருக்கிறது. நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே நமது குலம் என்போம் என்ற தத்துவத்தை உண்மை இஸ்லாமாக இருக்கிறது. அந்த இஸ்லாத்தை அடிப்படை வாழ்க்கை நெறியாக நாங்கள் ஏற்றிருக்கிற காரணத்தினால்தான் இது போன்ற பணிகளை, சாதனைகளை நீங்கள் எங்களை பார்த்தால் வேற்று கிரக வாசிகள் என்று ஆச்சரியப்படக்கூடிய பணிகளை சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நற்பணிகளை என்றென்றும் செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.